Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கோர விபத்தில் சிக்கிய பேருந்துகள் முடங்கியது பிரதான வீதி, 30 பேர் காயம். மனைவியை கொடூரமாக கொலை செய்த கணவன். அறிமுகமானது புதிய செயலி, இலகுபடுத்தப்பட்ட மக்களின் செயற்பாடு. தென்னகோனுக்கு எதிராக பாய்ந்துள்ள குற்றச்சாட்டுகள். தென்னிலங்கையை இன்று உலுக்கிய படுகொலைகள், பெண் உட்பட மூவர் கைது. நாட்டை வந்தடைந்தது ஜப்பான் கடல்சார் தற்காப்பு படையின் கப்பல். கடத்தல்காரருடன் தொடர்பு பியூமி கன்சமாலியின் வழக்கில் அதிரடி திருப்பம். தமிழர் பகுதியில் கோர விபத்து, ஸ்தலத்திலே ஒருவர் பலி, மூவர் படுகாயம். தொடர்பட விரிவான செய்திகள். கொழும்பு கண்டி வீதியில் வரக்காப்பொல தும்மலதெனிய பகுதியில் பாரிய பேருந்து விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. அதன்போது இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான 2 பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது விபத்தில் காயமடைந்தவர்களை வைத்தியசாலையில் அனுமதிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. கொழும்புக்கும் கண்டிக்கும் இடையில் இயக்கப்படும் 2 இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகளே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளன. இதேவேளை பேருந்து விபத்தின் பின்னர் மேலும் பல வாகனங்கள் விபத்துகளில் சிக்கியுள்ளதாகவும் இதன் காரணமாக கொழும்பு கண்டி வீதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். மாத்தளை ரத்தோட்ட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இசுருகம பகுதியில் குடும்ப தகராறு காரணமாக கணவன் தனது மனைவியை வெட்டி கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை செய்யப்பட்ட மனைவி மற்றும் கொலையை செய்ததாக கூறப்படும் கணவர் இருவரும் மாத்தளை மருத்துவமனையின் ஊழியர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. அவர்களுக்கு 11 மற்றும் 13 வயதுடைய 2 பாடசாலை செல்லும் பிள்ளைகள் உள்ளனர். இன்று அதிகாலை 5 மணியளவில் இந்த கொலை நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலைக்கு பின்னர் மறைந்திருந்த சந்தேக நபரான கணவர் ரத்தோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் ரத்தோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகளை சமர்ப்பிப்பதற்கான புதிய செயலியொன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான நிகழ்வு இன்று தேர்தல்கள் ஆணைக்குழுவில் இடம்பெற்றுள்ளது. தேர்தல் முறைப்பாடுகளை முறையான மற்றும் புதிய தொழில்நுட்ப முறைகள் மூலம் சமர்ப்பிப்பதை எளிதாக்கும் வகையில் ECEDR என்ற இந்த செயலி அறிமுகப்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி பொதுமக்கள் தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகளை அளிக்க வேண்டியிருந்தால் இந்த செயலியின் மூலம் அதனை சமர்ப்பிக்க முடியும் என ஆணைக்குழுவின் தவிசாளர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். அத்தோடு செயலி மூலம் முறைப்பாட்டை அளித்த நபர் அதன் முன்னேற்றம் குறித்து அறியலாம் எனவும் இந்த செயலியில் காணொலி மற்றும் புகைப்பட தகவல்களை வழங்கும் வசதியும் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் போகம்பர சிறைச்சாலை கண்காணிப்பாளரிடம் வெளியிலிருந்து உணவு பெற அனுமதிக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வழக்கமாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் வெளியிலிருந்து உணவை பெற சம்பந்தப்பட்ட சிறைச்சாலையில் கோரிக்கை வைக்கலாம். அதன்படி இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று போகம்பர சிறைச்சாலைக்கு வெளியே இருந்து அவருக்கு உணவு வழங்க அனுமதிக்கப்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக நீதிமன்றத்தில் 9 குற்றச்சாட்டுகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெலிகம பகுதியில் உள்ள W15 ஹோட்டலில் துப்பாக்கியால் சுட்டு குழப்பம் விளைவித்ததாகவும் காவல்துறை மா அதிபரின் கட்டளையில் சட்டவிரோத செயற்பாட்டுக்காக 8 காவல்துறை அதிகாரிகளை பயன்படுத்தியதாகவும் குற்றச்சாட்டுகள் உள்ளன. மேலதிகமாக தனிப்பட்ட லாபத்திற்காக குற்றவாளிகளை மிரட்டுவதற்காக காவல்துறை அதிகாரிகள் குழுவுடன் சதி செய்தல் மற்றும் பொய்யான ஆதாரங்களை உருவாக்குதல் ஆகியவை குற்றச்சாட்டுகளில் அடங்கும். இதேவேளை தென்னகோன் ஏப்ரல் 3ஆம் தேதி வரை காவலில் வைக்கப்பட்டுள்ளார். மாத்தறை தேவேந்திரமுனை தேவாலயத்திற்கு அருகில் நேற்று இரவு நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பெண் ஒருவர் உட்பட 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் 2 இளைஞர்கள் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தனர். போதைப்பொருள் வர்த்தகத்துடன் தொடர்புடையதாக கருதப்படும் இந்த பாதாள உலக கும்பலில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அடிப்படையில் இந்த துப்பாக்கிச்சூடு போதைப்பொருள் வர்த்தகத்துடன் தொடர்புடைய மோதலின் அடிப்படையில் இந்த துப்பாக்கிச்சூடு முன்னெடுக்கப்பட்டிருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.
ஜப்பான் கடல்சார் தற்காப்பு படையின் முராசேமி கப்பல் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றுக்காக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. ஜப்பான் கடல்சார் தற்காப்பு படைக்கு சொந்தமான முராசேமி என்ற கப்பல் வழங்கல் மற்றும் சேவை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. இலங்கை கடற்படையினர் முராசேமி கப்பலை கடற்படை மரபுகளுக்கு அமைவாக வரவேற்றுள்ளனர். மேலும் இந்த போர்க்கப்பலானது இலங்கையில் தங்கியிருக்கும் காலத்தில் அதன் குழுவினர்கள் கொழும்பு பிரதேசத்தில் உள்ள சுற்றுலா தலங்களை பார்வையிட தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வழங்கல் மற்றும் சேவை தேவைகளை பூர்த்தி செய்த பின்னர் இந்த கப்பல் நாளை நாட்டில் இருந்து புறப்படவுள்ளது. இலங்கை பியூமி நடிகை கன்சமாலியின் சொத்து வழக்கில் சிஐடியின் சட்டவிரோத சொத்து விசாரணை பிரிவுக்கு விசாரணையை தொடர்ந்து முன்னேற்ற அறிக்கைகளை சமர்ப்பிக்க கொழும்பு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பியூமி கன்சமாலியின் சொத்து வழக்கு பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்படுகிறது. கன்சமாலியின் சட்ட அணி சிஐடியின் நடவடிக்கைகள் அவரது காஸ்மெட்டிக்ஸ் வணிகத்தை பாதிப்பதாக வாதிட்டது. அவரது வணிகம் 34,500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்வதாக அவர்கள் தெரிவித்தனர். இந்த நிலையில் கன்சமாலியின் வழக்கறிஞர் சுமுது கேவாகே ஊடகங்களில் அவர் பொருட்களை அதிக விலைக்கு விற்பனை செய்வதாக வரும் குற்றச்சாட்டுக்களை நிராகரித்தார். சிஐடியின் விசாரணைகள் வாடிக்கையாளர்களை தடுக்கின்றன என்று குற்றம் சுமத்தியதுடன் விசாரணை அவரது வணிகத்தை பாதிக்காதவாறு நீதிமன்றம் தலையிட வேண்டும் என்று கோரினார். அதற்கு பதிலளித்த சிஐடி அதிகாரி சம்பத் ராஜகருணா நவம்பர் 2023 போலீஸ் மருந்து பொருள் பிரிவால் கைது செய்யப்பட்ட ஒரு புகழ்பெற்ற கொக்கெயின் கடத்தல்காரருடன் கன்சமாலி தொடர்பு இருப்பதாக தெரிவித்தார். சந்தேக நபரின் வீட்டில் கன்சமாலியின் BMW car கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் காஸ்மெட்டிக்ஸ் விற்பனை என்ற பெயரில் சட்டவிரோத பொருட்கள் கடத்தப்படுகின்றன என்ற சந்தேகம் எழுந்ததாகவும் அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் மாஜிஸ்திரேட் மஞ்சுளா ரட்நாயக்க சிஐடிக்கு விசாரணை செய்ய அதிகாரம் உள்ளது என்றாலும் பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் மட்டுமே விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் அவரது வணிகத்தை அதிகமாக பாதிக்கக்கூடாது என்றும் கூறியதுடன் சிஐடி விசாரணையை தொடர்ந்து முன்னேற்ற நட அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. மன்னார் பள்ளமடு பெரியமடு பிரதான வீதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளதுடன் மேலும் மூவர் காயமடைந்துள்ளனர். பெரியமடு பிரதான வீதியூடாக பயணித்த டிப்பர் வாகனம் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதுடன் ஒருவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்ததோடு சாரதி உள்ளடங்களாக மூவர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்த மூவரும் உடனடியாக மன்னார் மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அவர்களில் இருவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவரின் சடலம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை அடம்பன் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.